ஆசிரியருக்கான ஒரு தகவல். இது தனிப்பட்ட முறையாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து இது கேட்டிருக்க ஒரு தகவல். தருமபுரியில் முதன்மை கல்வி அலுவலரின் செயல்முறைகள் பள்ளிக்கல்வி அரசு நகராட்சி உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி நிரப்ப தகுந்த பட்டத்தாரி ஆசிரியர்கள், முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் அனைத்து பாடங்களும் காலிப்பட விவரங்கள் கூறுதல் தொடர்பான செய்தி. இப்போ லாஸ்ட் வீடியோ நம்ம பார்த்துருந்தோம். ஆக்சுவலாக வந்து பட்டதாரி ஆசிரியர்கள் மட்டும், இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள். இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பட்டதாரி மற்றும் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் அனைத்து பாடங்களும் காலிப்பட விவரங்கள் கூறுதல் தொடர்பாக. இதுவும் அதே சேம் டேட்னா முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த முப்பது நாலு ரெண்டாயிரத்தி நாலு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து பள்ளிக்கல்வித்துறை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அவங்க செய்முறை செயல்முறை விளக்கங்களாக. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக டேட்டாவை கலெக்ட் பண்ணி அதே மாதிரி எக்ஸல் ஃபார்மேட்டில் வந்து அவங்க ஃபில் பண்ணி ஸோ அவங்க என்ன மெயில் கொடுத்துருக்காங்களோ அந்த மெயிலுக்கு வந்து அவங்க சென்ட் பண்ணணும். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் மட்டும். இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுமே வந்து இது மாதிரி ஒரு முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு தனிப்பட்ட முறையில் இந்த மாதிரி ஒரு ஜியோ வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டத்தாரி மற்றும் முதுகலை பட்டத்தாரி ஆசிரியர்கள் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படி நிரப்ப தகுந்த ஆசிரியர்கள் வந்து ஃபில் பண்ணி அனுப்ப சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஏன்னா வந்து இப்போ முக்கியமாக வந்து மேல்நிலைப் பள்ளிகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பிஜி அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேக்கன்ட் ரொம்ப வந்து மிக குறைவாக கொடுத்துருக்காங்க. பட் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து நோட்டிஃபிகேஷன் வரும்போது கண்டிப்பாக அதிகப்படுத்தி தான் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தோட நம்பிக்கை. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அந்த மே மந்த் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ மெனி டீச்சர்ஸ் வந்து ரிட்டையர் ரிட்டையர் ஆகிறது, அது இல்லாமல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறது, ப்ரொமோஷன் போகிறது எல்லாமே வந்து நடக்கக்கூடிய இந்த மந்தில் கம்ப்ளீட்டாக அவங்க ஃபில்ட்ரு பண்ணி முழு விவரங்களை வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இது என்ன பர்பஸ்க்கு, காலிடங்களை வந்து அதிகரிக்கிறதுக்காகவா இல்லை வந்து மற்ற விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காகவா அப்படின்னு நம்மளுக்கு கரெக்டாக தெரில. பட் காலிடங்கள் எண்ணிக்கை வந்து தருமாறி வந்து ஒவ்வொரு மாவட்டம் முதன்மை கல்வியாளருக்கும் கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி மாவட்டம். இந்த ஒரு செய்தி வந்து நன்றி, வணக்கம். Thanks for watching.